பதினொன்றிலே சனி இருப்பது அப்படிங்கிறது தான் உச்சபட்சமான நன்மைகள் கோச்சாரத்தில் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பு. இதுவரைக்கும் சரியாக வேலை அமையலன்னு சொல்கிறவங்க கூட வேலைகளை தேடுங்கள், உங்கள் தகுதிக்கான வேலைகளை தேடுங்கள், உறுதியாக கிடைக்கும். நம்மளை சும்மா நிம்மதியாக இருக்க விட மாட்டேங்கிறாங்க, எதையாச்சும் ஒன்று சொல்லி தொந்தரவு பண்ணிக்கிட்டே இருக்காங்க அப்படிங்கிறவங்களுக்கு கூட அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டமானது உங்களுடைய உழைப்பை நீங்கள் அதிகப்படுத்தி அடுத்த கட்டத்துக்கு நகர்த்தக்கூடிய அளவுக்கு நீங்கள் முயற்சி செய்தீர்கள் என்றால் ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. itamilthaai நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பர்களே, நம்ம இந்த பதிவில் என்ன பார்க்க இருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா சனி பெயர்ச்சி பலன்கள். இப்போ வாங்க சனி பெயர்ச்சி வந்துருச்சு அப்படின்னு பல பேருக்கு சந்தேகம் இருக்கும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வாக்கியம் திருக்கணிதம்னு ரெண்டு பஞ்சாங்கத்தில் இருபத்தி ஆறில் தான் சனி பெயர்ச்சின்னு ஒரு பக்கம், இல்லைங்க திருக்கணிதப்படி மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி பெயர்ச்சின்னு ஒரு பக்கம். நம்ம பின்பற்றுறது திருக்கணித பஞ்சாங்கம். அதன்படி வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தைந்து மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி வந்து சனி பெயர்ச்சி நிகழ இருக்கின்றது. இப்போ இருக்கின்ற கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு அவர் பெயர்வு பெற இருக்கிறார். அடுத்த கிட்டத்தட்ட இரண்டரை ஆண்டு காலகட்டம், கிட்டத்தட்ட ரெண்டே கால் ஆண்டு காலகட்டம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஜூன் முதல் வாரம் வரையிலும் மீனராசிக்குள்ளதாங்க சனி பகவான் பயணப்படுவார். எப்போவுமே சனியின் பெயர்வு அப்படிங்கிறது நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, முப்பது வருடம் வாழ்ந்தவனும் இல்லை, முப்பது வருடம் கெட்டவனும் இல்லை, தாழ்ந்தவனும் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. காரணம் என்னென்னா இந்த சனியினுடைய பெயர்ச்சிகளின் அடிப்படையில் தான். ஏன்னா ஒரு ராசிக்குள்ள கோச்சாரத்தில் அதிகபட்சமான காலகட்டம் இருக்கக்கூடிய ஒரு கிரகம் அப்படின்னா அது சனி பகவான் தான். நீங்கள் ஜாதகம் வெர்சஸ் கோச்சாரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா கோச்சாரத்துடைய அதிகபட்ச பலம் பத்து சதமானம் தான். அந்த பத்து சதமானத்துக்கு உட்பட்டு இந்த சனி பகவானினுடைய பலாபலன்கள் தான் டாமினண்ட்டாக இருக்கும். சரிங்களா? இப்பேற்பட்ட இந்த சனியின் பெயர்வு உங்களுடைய ஜென்ம ராசிக்கு எங்கே ஏற்றம் எங்கே கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத ரெண்டாக பிரித்து பார்த்துருவோம். இது உங்களுக்கு நிச்சயம் ஒரு வழிகாட்டியாக அமையும். தொடர்ந்து பார்க்கலாம். ரிஷபராசி நேயர்களை பொறுத்த மட்டிலும் இந்த சனி பெயர்ச்சியில் ராசிக்கு பதினொன்றாம் இடம்னு சொல்லக்கூடிய லாபஸ்தானம் தனிலே சனி பகவான் அமருகின்ற ஒரு அற்புதமான நிலைப்பாடு. எப்பவுமே ஒரு பதினொன்றாம் இடத்துல சனி வருவது என்பது கிட்டத்தட்ட முப்பது ஆண்டுகளுக்கு ஒரு முறை, இருபத்தி ஏழரை வருஷம் கழிச்சு தான் கிடைக்கும். ஒரு முறை வந்துட்டார்னா அந்த அமைப்பு இப்போ உங்களுக்கு உண்டு. லாபஸ்தானத்திற்குள்ளாக சனியின் நகர்வு, அதாவது பதினொன்றிலே சனி இருப்பது அப்படிங்கிறதான் உச்சபட்சமான நன்மைகள் கோச்சாரத்தில் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பு. சரி, என்னெல்லாம் கிடைக்கும்?
வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கும். தொழில் ஆல்ரெடி போய்கிட்டு இருக்கவங்களுக்கு தொழிலில் ஒரு நல்ல நகர்வும் முன்னேற்றமும் கிடைக்கும். ப்ரமோஷனுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கவங்களுக்கு ப்ரமோஷனுக்கான அமைப்புகள் கைகூடி வந்துடும். பொருளாதார ரீதியாக நெருக்கடியில் இருக்கிறவங்களுக்கு பொருளாதார நெருக்கடிகள் குறையும் அல்லது தீரும், அவங்க ஜாதக பலத்தை பொறுத்து. சரிங்களா? ஆக அன்பு நண்பர்களே, இதுவரைக்கும் சரியாக வேலை அமையலன்னு சொல்கிறவங்க கூட வேலைகளை தேடுங்கள். உங்கள் தகுதிக்கான வேலைகளை தேடுங்கள், உறுதியாக கிடைக்கும். நான் இவ்வளோ நாளாக உழைச்சிக்கிட்டு இருக்கேன், எனக்கான அங்கீகாரமே கிடைக்கலன்னு சொல்கிறவங்களுக்கு கூட ஆஃபீஸில் உங்களுக்கான அங்கீகாரமோ பதவி உயர்வோ சம்பள உயர்வோ ஏதேனும் ஒன்று நிச்சயமாக கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையப்பெறுகின்றது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். அதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் சுபகாரியங்கள் தடைபட்டு இருந்தது அல்லது தாமதமாகி இருந்தது எல்லாம் டக்கு டக்கு டக்குன்னு நடக்கும். குழந்தை பிறக்கிறது, கல்யாணம் முடிகிறது, உங்கள் பிள்ளைகளுடைய சுபகாரியங்கள் நடக்கிறதுனால வயதான ரிஷபராசி நண்பர் அன்பர்கள் வந்து பார்த்திங்கன்னா மகிழ்வு பெறுவதுன்னு உங்களால் உங்கள் பிள்ளைகளுக்கும் நன்மைகள் நடைபெறக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக இது அமையும். அது மட்டும் இல்லாமல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் கடன் தொந்தரவுகளில் சிக்கி தவிச்சுக்கிட்டு இருந்தவங்களுக்கு அந்த கடன் தொந்தரவை கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு ஆகச்சிறந்த பலம் கிடைக்கும். ஆல்மோஸ்ட் கடனை கட்டுப்படுத்திடுவீங்க. உங்கள் சுயஜாதகம் வலுத்துருச்சுன்னா தீர்த்துருவீங்க. அதே போல் ஹெல்த் ரிலேட்டடாக கொஞ்சம் அடிக்கடி தொந்தரவாகிறவங்க, இல்லை குடும்பத்தில் அடிக்கடி மருத்துவ செலவு ஆகிக்கிட்டே இருக்குங்க, சேமிக்க முடியல அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு கூட அந்த மருத்துவ செலவுகளை கட்டுப்படுத்தக்கூடிய அளவுக்கான ஒரு ஒரு நல்ல அமைப்புகள் குடும்பத்தில் ஆரோக்கியத்தில் மேம்பாடு ஏற்படும். இந்த மாதிரியான ஒரு அற்புதமான காலகட்டம். தொழில் போட்டிகள், எதிரி தொந்தரவுகள், வழக்கு தொந்தரவுகள், வழக்கெல்லாம் கேசஸ் எல்லாம் போய்கிட்டு இருக்குங்க, நம்மளை சும்மா நிம்மதியாக இருக்க விட மாட்டேங்கிறாங்க, எதையாச்சும் ஒன்று சொல்லி தொந்தரவு பண்ணிக்கிட்டே இருக்காங்க அப்படிங்கிறவங்களுக்கு கூட அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டமானது ஒரு அற்புதமான காலகட்டம். வெற்றியை உங்கள்பால் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு ஆகச்சிறந்த காலகட்டம் என்பதனை நீங்கள் புரிந்துகிடணுங்க. ஆக இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டும் சகலத்திலும் உங்களுக்கு ஏற்றம். இப்போ பாருங்க, இது கோச்சாரம். உங்கள் சுய ஜாதகம்தான் இறுதியானது, உறுதியானது. அந்த தசாபுக்திகளும் நல்லா வலுத்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், தொழில் ரீதியாக, பொருளாதார ரீதியாக, ஆரோக்கிய ரீதியாக, கடன் அடைவது ரீதியாக, உறவுகள் மீண்டும் சேர்வது ரீதியாக சகலத்திலும் ஏற்றத்தை தருவார். சகலத்திலும் ஏற்றத்தை தருவார். அப்போ நான் உங்களுக்கு சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எல்லாவற்றிலுமே நன்மைகளை தருகின்ற அமைப்புகளில் இந்த சனி பெயர்ச்சி உண்டு. உங்களுடைய உழைப்பை நீங்கள் அதிகப்படுத்தி அடுத்த கட்டத்துக்கு நகர்த்தக்கூடிய அளவுக்கு நீங்கள் முயற்சி செய்தீர்கள் என்றால் வெற்றி உறுதி. தசாபுக்தி நடந்துச்சுன்னா நூறு சதமான உறுதி. சரிங்களா? உங்களுக்கு அங்கே குறை இங்கே குறைன்னு எதுவுமே கிடையாது. இது நாள் வரையிலும் நிரூபிக்க முடியாத உங்களை கூட நீங்கள் நிரூபிப்பதற்கான அற்புதமான காலகட்டம். நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன்.